இந்த பகுதியில் பல திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். பரமத்தி வேலூர் பகுதியில் அனிச்சமலை முதல் புகழூர் தடுப்பணை தான் நான் ஏற்கனவே சொன்னேன். அதே போல ராஜவாய்க்கால் அமைத்து தந்த அல்லல்லால் இளைய நாய்க்கிற்கு சேடர்பாளையத்தில் அணைக்கட்டில குவிமண்டம் அமைத்து திருவுருவச்சிலை அமைத்து கொடுத்தோம். பரமத்தியூர் வேலூர் மாவட்டத்திற்கு ஒருங்கிணைந்த நீதிமன்றம் பதினஞ்சு கோடியில கட்டி கொடுத்தோம். பரமத்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருச்செங்கோடு முதல் பரமத்தியூர் அந்த பரமத்தி தார் சாலை அற்புதமான சாலையாக விரிவாக்கம் படுத்தி கொடுத்தோம். பரமத்தி வேலூர் சட்டமன்ற உட்பட்ட அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களும் அலுவலகம் அமைக்கப்பட்டது. பொத்தனூர் பேரூராட்சியில் நாலு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர் தேக்க தொட்டி ஆறரை கோடியில் அமைக்கப்படுகிறது. பூலாம்பட்டி மல்லசமுத்திர ராசிபுரம் கூட்டுக்குடி திட்டத்தில் பரமத்தி வேலூர் தொகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்பது ஊராட்சிகளுக்கு அந்த பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் நம்முடைய மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். வேலூர் சார்பாதிகார் அலுவலகம் மற்றும் பேரூராட்சியிலும் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. ஜேடர்பாளையத்தில் துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டது.